இதுவரைக்கும் தடையாய் கிடந்த எல்லாவற்றையும் ஆண்டவர் உடைத்து போட்டு மழையை அனுப்ப போகிறார்.
இயேசு அழைக்கிறார் நடத்தும் அற்புத முழு இரவு ஜெபம்.
துன்பத்தையும் சாபத்தையும் இழப்பையும் தனிமையையும் வெட்கத்தையும் அவமானத்தையும் பார்த்து கொண்டிருந்த உங்களுக்கு இனி ஆசீர்வாதத்தின் மழை தான் வரப்போகிறது.
நேரலை முழு இரவு ஜெபம் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணி முதல் நடைபெறும்.
சத்துருக்கள் வெட்கி நம்மை விட்டு ஓடும்படி செய்வார்.
உங்களுக்கு தீராத வியாதியா, கடன் பிரச்சனையா, திருமண தடையா, பிசாசின் போராட்டமா, மன கஷ்டமா, இதிலிருந்து விடுதலை வேண்டும் என்று ஏங்குகிறீர்களா?
எல்லா வியாதியும் உங்களை விட்டு ஓடிக்கொண்டிருக்கிறது.
டாக்டர் Paul Dhinakaran மற்றும் குடும்பத்தினர் உங்களுக்காக ஏறெடுக்க போகும் அற்புத முழு இரவு ஜெபம்.
God is going to use you mightily from today.
அவருடைய ஆசீர்வாத மழையை அனுப்ப போகிறார். பரலோகத்திலிருந்து வரப்போகிறார்.
உங்கள் இயேசு அழைக்கிறார் யூடியூப் சேனலில் இதை கண்டு ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்கள்.
ஆண்டவரை தேடி வந்திருக்கிறவங்கள் நீ ஒருவரால் வெறுமையாய் போவதில்லை.
ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி இரவு பத்து மணி முதல் காணத் தவறாதீர்கள்.